வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாய்லாந்து பயணத்தை முடிச்சுட்டு இப்போ ஸ்ரீலங்கா வந்து புறப்பட்டிருக்காரு. ஸ்ரீலங்கால மிக முக்கியமான ஆலோசனைகள், முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கு அப்படிங்கிற அப்டேட் வெளிவந்திருக்கு. பிரதமருடைய இந்த இலங்கை பயணத்தின் போது டெஃபினட்டா மீனவ நலன் குறித்து பேச்சுவார்த்தை இருக்கும். குறிப்பா கச்சத்தீவு மீட்பு குறித்து இந்த தொடக்க புள்ளி பிள்ளையார் சுழியை போட போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வெளிவந்திருக்கு. கச்சத்தீவை உடனடியாக மீட்பது சாத்தியம் இல்லை அப்படின்னாலும் கச்சத்தீவுல மீனவர்கள், தமிழக மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கான ஒரு இடைக்கால ஒப்பந்தம் அது மாதிரியான ஆலோசனை நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மிக முக்கியமாக அந்த ஸ்ரீலங்கா பயணத்தை முடிச்சுட்டு நாளை காலை பத்து நாற்பது போல ஸ்ரீலங்கால இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக புறப்படுறாரு. எங்க அப்படின்னா ராமநாதபுரம் வராரு. ராமநாதபுரத்துல பதினொன்னே முக்கால் போல ராமநாதபுரம் வராரு. அடுத்து பன்னெண்டு மணிக்கு பாம்பன் பாலம் இருக்கு பாத்தீங்களா, அதை திறந்து வைக்கிறாரு. அடுத்து ராமநாத சுவாமி டெம்பிள்ல சுவாமி தரிசனம் மேற்கொள்றாரு நம்ம பாரத பிரதமர். சுவாமி தரிசனத்தை முடிச்சுட்டு அங்கிருந்து மதுரை புறப்படுறாரு. மதுரையிலிருந்து டெல்லி வந்து ரீச் ஆகுறாரு, டெல்லிக்கு புறப்படுறாரு. இதுதான் பிரைம் மினிஸ்டருடைய பயண திட்டம். பாரத பிரதமருடைய தமிழக வருகையொட்டி தமிழக பாஜகவினர் இப்போ வந்து கொண்டாடிக்கு இருக்காங்க. ஹேஷ்டேக்லாம் தமிழ்நாடு வெல்கம்ஸ் மோடி அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கெல்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ண தொடங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வணக்கம் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் ட்ரெண்டாக தொடங்கியிருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாற்ற போறாங்க அப்படிங்கிற இந்த செய்தி தான் கடந்த ஒரு வார காலமாக இந்திய அரசியலையே பேசுபொருளாக மாறி இருக்கு. பெஸ்ட்டு tamil nadu bjp லீடர் அவரு, அவர் எதுக்காக மாற்றணும், அதுவும் செம்ம குரோத் கொடுத்துட்டு இருக்காரு கட்சிக்கு, அப்படி இருக்கும்போது எதுக்காக மாற்றணும் அப்படிங்கிற இந்த ஒற்றை கேள்விகள் தான் எல்லாரும் வந்து எழுப்பிக்கு இருக்காங்க. அதிமுகவோட கூட்டணிக்காக இந்த பெரிய ஒரு விலை கொடுக்கணுமா அப்படின்னும் நிறைய பேர் கேட்டுக்கு இருக்காங்க. இப்போ நிறைய பாஜக தொண்டர்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, ஒரு படி மேலே போய் அவங்களுடைய MEMBERSHIP-ஐ இப்போ கேன்சல் பண்ண தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வெளிவந்துக்கு இருக்கு. பாஜக இப்பதானே உறுப்பினர் சேர்க்கையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. நிறைய பேர் பிஜேபியில மெம்பர் ஆகிட்டு இருக்காங்களே. அண்ணாமலையா தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த போறீங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இதுக்காகவே நாங்க பாஜக இருந்து நாங்க வெளியேறுறோம், பாஜக இருந்து விலகுறோம், மறுபடியும் அண்ணாமலையை எப்ப நீங்க தலைவராக போடுறீங்களோ அப்ப நாங்க மறுபடியும் சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு நிறைய தொண்டர்கள், நிறைய நிர்வாகிகள் பிஜேபியிலிருந்து விலக தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. பிஜேபியிலிருந்து வெளியேறி அந்த வெளியேறினதுக்கான காரணத்தையும் அவங்க வந்து குறிப்பிட்டு இருக்காங்க. அந்த பதிவுகள்லாம் சமூக வலைதளத்துல வைரலா ஷேர் ஆகுது. பாஜகவுடைய தொண்டர்கள் பாஜக இருந்து விலகிறது டெல்லி மேலிடத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ரெண்டு. எவ்வளவோ தமிழக பாஜக தலைவர்கள் வந்திருக்காங்க, பிரசிடென்ட் வந்திருக்காங்க. ஆனா அண்ணாமலைக்கு இருந்த வரவேற்பு, அண்ணாமலை நீக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி வெளிவந்த உடனேயே கடந்த ஒரு வார காலமாக பயங்கர கவலையில் இருக்காங்க பாஜக தொண்டர்கள். இந்த அளவுக்கு தொண்டர்கள் மற்றும் பிரசிடென்ட் தலைவர் இடையேயான இந்த கனெக்டிவிட்டி இதுக்கு முன்னாடி எந்த தலைவர்கள்ட்டையும் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. அந்த அளவுக்கு தொண்டர்களை அட்ராக்ட் பண்ணியிருக்காரு அண்ணாமலை, அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுதான் காரணம். கடுமையான உழைப்பை போட்டு எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் அமைச்சர் பதவி வேணும் அப்படி இப்படின்னு எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம கட்சி வள வளரணும் அப்படிங்கிறதுக்காக கடும் சாக்ரிஃபைஸ். அதுவும் திமுகவை இந்த அளவுக்கு ஒரு பாஜகவுடைய மாநில தலைவர் எதிர்த்தது கிடையாது இதுக்கு முன்பாக திராவிட கட்சிகளை. அண்ணாமலை இதை பண்ணி காமிச்சிருக்காரு. அதனால தொண்டர்கள் அண்ணாமலையை விரும்புறாங்க. அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாற்ற போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்த உடனேயே பாஜக இருந்தே நாங்கள் விலகிக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் இப்ப பதிவுகள் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிலால் பிரியாணி. சென்னையில் பிலால் பிரியாணி கடை இருக்கு பார்த்தீங்களா? அதில் சாப்பிட்ட ஐம்பத்தி ஒரு பேர்கிட்ட முடியாமல் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. அந்த பிலால் பிரியாணி கடையை மூடி சீல் வச்சாரு உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி சதீஷ்குமார் அப்படிங்கிற அதிகாரி. இப்போ ஒரு அதிர்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, அந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் அவர்கள் இப்போ பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான தகவல் வெளிவந்திருக்கு. டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்காரு. இது டிஎன் பாலிடிக்ஸ்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.